Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.
அண்ணா IAS பயிற்சி மையத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆர்பிஐ பற்றி பார்க்க போகிறோம். ஆர்பிஐக்கு முன்னாடி ஆர்பிஐயோட வரலாறை பற்றி பார்ப்போம். முதல் முதல்ல 1656 ரிக்ஸ் மாகாணத்தில் தான் மைய வங்கி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன் ரிக்ஸ் மாகாணத்தில் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா, அந்த ரிக்ஸ் மாகாணத்தில் அதிகப்படியான திருட்டு போக ஆரம்பிக்குது. அந்த மக்கள்லாம் ரொம்ப மன உளைச்சல் ஆகிறாங்க. என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. ஒரு பில்டிங்கை வாடகை எடுக்கிறாங்க. வாடகை எடுத்து நம்ம வீட்டுங்களில் இருக்கிற விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் அந்த பில்டிங்கில் வச்சுருவோம். வச்சு பாதுகாப்புக்கு ஆளை போட்டு நம்ம பொருட்களை பாதுகாத்துக்கலான்ற முடிவுக்கு வராங்க. அதுக்கடுத்து என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி தான் அதை ஒரு பேங்கிங் செக்டராகவும் அதை மக்கள் பயன்பாட்டுக்காகவுமே பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ரிக்ஸ் மாகாணத்தில் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1656 ஸ்வீடன் நாட்டில் இருக்கிற ரிக்ஸ் மாகாணத்தில் 1656 முதல் முதல்ல மைய வங்கி ஸ்டார்ட் ஆகுது. இவங்க மணி பிரிண்டிங் எப்போ பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா 1897 தான் இவங்க பணத்தை அச்சடித்து வெளியிடுறாங்க. ஆனால் இங்கிலாந்தோட மைய வங்கி 1864ஆம் ஆண்டு மணி பிரிண்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இதனால தான் உலகின் மைய வங்கிகளின் வங்கின்னு இங்கிலாந்து வங்கியை சொல்கிறோம். உலகத்தில் எந்த நாட்டில் மைய வங்கியாக அமைச்சாலுமே அது இங்கிலாந்து மைய வங்கியோட பேஸாக தான் இருக்கும் அப்படின்றது இந்த பணத்தை பிரிண்ட் பண்ணதுனால தான் இந்த பேர் வந்தது. உலகின் மைய வங்கிகளின் வங்கின்னு இங்கிலாந்து மைய வங்கியை சொல்கிறாங்க. அதுக்கடுத்து 1920 உலக பன்னாட்டு நிதிய மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டில் அனைத்து நாட்டு உறுப்பினர்களும் பங்கேற்கிறாங்க. இந்த 1920 மாநாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா நாட்டிலையும் மைய வங்கிகள் உருவாக்குங்க. மைய வங்கிகளை உருவாக்குன ஸ்வீடன், இங்கிலாந்துலாமே அவங்களோட பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்குது, மக்களோட பயன்பாடு அதிகமாகுதுன்ற அந்த முன்னெடுப்பை சொல்ல ஆரம்பித்த உடனே இந்த உலக பன்னாட்டு நிதிய மாநாட்டில் எல்லா நாடுகளும் பங்கேற்குது. இந்த மாநாட்டோட முடிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா நாட்டிலையும் மைய வங்கிகள் தொடங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதைப்படி இந்த பன்னாட்டு நிதிய மாநாட்டை முடித்து முதல் முதல்ல 1921 சவுத் ஆப்பிரிக்கா அவங்களோட மைய வங்கியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு நாடு, சீனா, இந்தியா, எல்லா நாடுமே இதுக்கு அடுத்து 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 மைய வங்கிகளை ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இப்போ நம்ம இந்தியாவுக்கான மைய வங்கியை தான் ஆர்பிஐன்னு சொல்கிறோம். மைய வங்கிகள் என்ன, மைய வங்கியோட வேலை என்னன்னு பார்த்தா, ஒரு நாடு, இந்த நாட்டில் பணத்தை பிரிண்ட் பண்ணுறாங்க, பணத்தை புழக்கத்தில் விடுறாங்க, வட்டி விகிதங்கள், மக்கள் கடன்லாம் படுறாங்க, அந்த தொழிலெலாம் அவங்க இது பண்ணணுன்னாலுமே அவங்களுக்கு கடன் தேவை, அதுக்கான வட்டி விகிதங்கள், இதை எல்லாத்தையுமே முறையாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் மைய வங்கிகளை உருவாக்குனாங்க. அப்படி இந்தியாவுக்காக உருவாக்கப்பட்ட மைய வங்கி தான் ஆர்பிஐ. அடுத்து ஆர்பிஐயோட வரலாறை பார்ப்போம். ஆர்பிஐயோட வரலாறை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு நாடுமே அவங்களுக்கான மைய வங்கிகள் உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆர்பிஐ இந்தியாவிற்கான மைய வங்கியாக உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவிற்கான மைய வங்கி தான் ஆர்பிஐன்னு சொல்கிறோம். ஆர்பிஐ உருவாக காரணமானவர் பிஆர் அம்பேத்கர். ஏன்னா 1923 அம்பேத்கர் ரூபாயின் பிரச்சனையும் அதன் தீர்வும்னு ஒரு நூல் எழுதுறாரு. அந்த நூல் தான் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட மைய வங்கியான ஆர்பிஐ உருவாக மிக முக்கிய காரணமாக இருக்குது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்பிஐ உருவாக்குறதுக்காக ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுறாங்க 1926. அந்த கமிட்டி தான் ஹில்டன் யங் கமிட்டி. பொதுவாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்கன்னாவே அந்த கமிட்டிக்கு பேர் என்னென்னா ராயல் கமிஷன் இருக்கும். பொதுவாக அந்த பிரிட்டிஷோட பீரியட் முடியறதுக்கு முன்னாடி வரையுமே அவங்க ஃபார்ம் பண்ணுற எல்லா கமிட்டியுமே ராயல் கமிஷன் தான் வரும். பட் அந்த கமிட்டியோட தலைவராக ஹில்டன் யங் இருக்கிறதுனால தான் இந்த கமிட்டியோட நேம் ஹில்டன் யங் கமிட்டின்னு வருது. இந்த ஹில்டன் யங் கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஆர்பிஐ உருவாக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்படி உருவாக்கப்பட்டது தான் ஆர்பிஐ ஆக்ட் 1934. 1934 ஆர்பிஐ சட்டத்தை கொண்டு வராங்க. நடைமுறை எப்போ வருதுன்னு பார்த்தா ஏப்ரல் 1 1935. ஓகே, பேங்க்கை உருவாக்கிட்டாங்க. இந்த பேங்க்குக்கு காசு தேவை, என்ன பண்ணுறது? பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து பேங்க்கை ஃபார்ம் பண்ணுறோம், அவ்வளோதான், காசு எங்களை தான்னா அதெல்லாம் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்பிஐ உருவாக்கும் போது ஒரு ப்ரைவேட் பேங்க்காக தான் ஃபார்ம் ஆகுது. பட் லாப நோக்கமற்ற பேங்க்காக இருக்குது. ஒரு ப்ரைவேட் பேங்க்னாவே அவங்களுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னா லாபம். ஆனால் இது ஆர்பிஐ உருவானது ப்ரைவேட் பேங்க்காக தான், பட் இதுக்கு லாப நோக்கம் அற்றது அப்படின்னு ஆர்பிஐ சொல்லலாம். அப்புறம் இதனோட இருப்பு தொகை எவ்வளோ? ஆர்பிஐயை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனோட மொத்த இருப்பு தொகை ஸ்டார்டிங்கில் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 5 கோடி ரூபா சொல்கிறாங்க. 5 கோடி ரூபா இருப்பு தொகை. என்ன பண்ணுறது? 5 கோடி இருப்பு தொகைன்னு சொல்லிட்டோம். இதுக்கு யாருன்னா ப்ரைவேட்டில் பொதுமக்களை கூட கூப்பிடுறாங்க. மொத்தம் பங்குதாரர்கள் எவ்வளோன்னா 5 லட்சம் பேர். 5 லட்சம் பேரை கொண்டு வந்து தான் இவங்க ஒவ்வொருத்தரும் 100 ரூபாய் தந்து 5 கோடி ரூபா ஃபார்ம் ஆகுது. அப்படி தான் இந்த ஆர்பிஐ தொடக்கத்தில் உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆர்பிஐ உருவாயிடுச்சு. ஸ்டார்டிங்கில் ப்ரைவேட் பேங்க்னும் ப்ரைவேட் பேங்க்காகவே சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் இது எப்போ கவர்மெண்ட் பேங்க் ஆச்சு? நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இப்போ ஆர்பிஐ. இது எப்போ கவர்மெண்ட் பேங்க் ஆச்சுன்னா 1949 ஜனவரி 1. ஜனவரி 1 அப்போ தான் இந்தியா என்ன பண்ணுதுன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் இந்தியா என்ன பண்ணால் இதனோட ஷேர் எல்லாமே இந்தியா அதனோட ஓனாக கொடுத்துட்றாங்க. இந்தியா கவர்மெண்ட்டோட காசை கொடுத்து இந்த ஆர்பிஐயை நேஷ்னலைஸ்டு பேங்க்காக மாற்றிக்கிறாங்க. இதுக்கடுத்து இந்த ஆர்பிஐ ஏன் தேவைன்னு பார்த்தோம்னா, நீங்கள் எடுத்தோடனே சொல்லிட்டீங்க ஆர்பிஐ வந்தாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க, அங்கே சொன்னாங்க, டெவலப் ஆச்சுன்னா இவங்களோட பணி என்ன? பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி ப்ரைவேட் பேங்க்காக ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் இண்டிபெண்டன்ஸ் ஆனோம். அப்புறம் நம்ம ஆர்பிஐ நேஷனலைஸ்ட் ஆக்கிட்டோம். இவங்களோட பணி என்னன்னா பணத்தை பிரிண்ட் பண்ணுவாங்க, பணத்தை புழக்கத்தில் விடுவாங்க, மக்கள்கிட்ட பண அளிப்பு, அதாவது மணி ஃப்ளோ எப்படி இருக்குது, மக்கள்லாம் எப்படி பணத்தை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அதிகமாக இருக்கா குறைவாக இருக்குன்றது தான் எல்லாத்தையுமே இந்த ஆர்பிஐ தான் பார்த்துட்ருப்பாங்க. அப்போ தான் இவங்க இன்ஃப்ளேஷன் டிஃப்ளேஷன் ரெண்டு இருக்குது, பண வீக்கம் பண வாட்டம்னு. பண வீக்கம்னா பண வீக்கம்னு சொல்கிறோன்னு வைங்களேன், இப்போ இப்படியே வச்சுப்போம். பண வீக்கம்னா ஒன்றும் இல்லை, மக்கள்கிட்ட காசு அதிகமாக இருக்கும். அப்போ பணத்தோட மதிப்பு குறையும், பொருளோட மதிப்பு உயர ஆரம்பிக்கும். இதுதான், இதெல்லாம் கவர்மெண்ட் பார்க்கும். இதே பண வாட்டம்னா மக்கள்கிட்ட காசு குறையும், பொருளோட ரேட்டு சேஞ்ச் ஆகும், அதுக்கேற்ற மாதிரி. இதெல்லாம் கவர்மெண்ட் பார்த்தா மணி ஃப்ளோ விடுவாங்க. ஏன் சார் மணி ஃப்ளோ மணி ஃப்ளோன்னே சொல்கிறீங்கன்னா, நம்ம பக்கத்து நாடே எடுத்துக்கோங்களேன், ஸ்ரீலங்கா ஏன் திவாலாச்சு, அந்த நாடு ஏன் மொத்தமாக கொலாப்ஸ் ஆகி நின்னாங்கன்னா அவங்களோட மணி ஃப்ளோ தான். அவங்க என்ன பண்ணாங்கன்னா காசு பிரிண்ட் இருக்குதுன்னு அவங்க விருப்பத்துக்கு பிரிண்ட் பண்ணி விட்டாங்க காசை. நீங்களுமே நினைக்கலாம், நம்ம கவர்மெண்ட்கிட்டே காசு இருக்குது, ஆனால் ஒரு ரோடு போடுறத கூட நம்ம கவர்மெண்ட் ஏன் கடன் வாங்குது, ஏன் கடன் வாங்கணும், நம்மளே பிரிண்ட் பண்ணி விட்டலான்னா அப்படி பிரிண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆனது 1947. அப்போ ஒரு ரூபாயோட மதிப்பு எவ்வளோன்னா பாதி யூஎஸ் டாலர், ஒரு யூஎஸ் டாலர் கூட கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ் டாலரோட வேல்யூ 80 ரூபா அந்த மாதிரி வந்து நிற்குது, கரெக்டுங்களா? ஏன் இது சேஞ்ச் ஆச்சுன்னா இந்த மணி ஃப்ளோ தான். இது கரெக்டாக இருக்கணும். இப்போ ஸ்ரீலங்கா திவாலானதுமே அவங்கக்கிட்ட காசு இருக்குதுன்ட்டு அவங்க விருப்பத்துக்கு பிரிண்ட் பண்ணி விட விட அவங்களோட பணத்தோட மதிப்பு குறைய ஆரம்பிச்சுது. அதுதான் இந்தியன் கவர்மெண்ட்டோட ஸ்டெப் என்னன்னா 2016 1000 ரூபாய் 500 ரூபா நோட்லாம் செல்லாதுன்னு சொன்னது காரணம் என்னென்னா, மக்கள்கிட்ட 1000 ரூபாய் நோட்லாம் அதிகமாக இருந்துச்சு, அதை தடுக்கணும், தீவிரவாதிகள்கிட்ட பணம் போகிறத தடுக்கணும், கள்ள நோட்டு புழக்கத்தை தடுக்கணும். இதெல்லாம் காரணத்தை கொண்டு தான் 1000 ரூபாய் நோட்டை 2016 நவம்பர் 8ஆம் தேதி பண மதிப்பிழப்பு பண்ணுது. ஆர்பிஐயோட தலைமையகம் எங்கே இருக்குது, இருப்பு தொகை தற்போது எவ்வளோ, மண்டலங்கள் எத்தனை, கிளைகள் எத்தனை, பணத்தை பிரிண்ட் பண்ணுற இடங்கள்லாம் எத்தனைன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு தலைமையகத்தை பார்ப்போம். தலைமையகம் கல்கத்தாவில் ஸ்டார்ட் பண்ணும்போது 1935 ஆர்பிஐயோட தலைமையகம் கல்கத்தா. அடுத்து 1937 தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்காக மும்பைக்கு தலைமையகத்தை மாற்றுறாங்க. அடுத்து இருப்பு தொகை நம்ம முன்னாடியே சொன்னோம், ஆர்பிஐ ஸ்டார்ட் பண்ணும்போது அதனோட மொத்த இருப்பு தொகை 5 கோடின்னு. ஆனால் தற்போது ஆர்பிஐயோட இருப்பு தொகை 200 கோடி ரூபாய். இதில் 200 கோடியும் ரூபாயை வச்சுட்டு இருக்கணுமானா இல்லை, இங்கே தான் 115 கோடி ரூபாய்க்கு தங்கத்தை வச்சுட்டு இருக்கணும்.
115 கோடி மதிப்பிலான தங்கத்தை இருப்பு தொகையாக வச்சுட்ருக்கணும். அடுத்து மண்டலங்களை பார்ப்போம். மண்டலங்கள் மொத்தம் 4 மண்டலங்கள் சொல்லிருக்கோம். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் சென்னை, மும்பை, கல்கத்தா, டெல்லி இந்த 4 இடத்துல ஆர்பிஐயோட ஜோனல் ஆஃபீஸை வச்சுருக்காங்க. அடுத்து கிளைகள் மொத்தம் 24 பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஆர்பிஐயோட ஒரே ஒரு வெளிநாட்டு கிளை எதுன்னா லண்டன் கிளை தான். லண்டன்லேயும் ஆர்பிஐயோட ஒரு பிரான்ச்சஸ் இருக்குது. அடுத்து ஆர்பிஐ வந்து எங்கெல்லாம் பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குன்றதை பார்ப்போம். எங்கெங்கே பண்ணுறாங்கன்னா பெங்களூர், நாசிக், சல்போனி, பெஹாவார் போன்ற இடங்களில் ஆர்பிஐக்கான பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது. பணம் அச்சடிக்கும் இடங்கள்னு சொல்லுவோம். அதெல்லாம் இந்த பெங்களூர், நாசிக், பெஹாவார், சல்போனி இந்த இடங்கள்ல இருக்குது. அடுத்து நம்ம ஆர்பிஐயோட அமைப்பு முறையை பற்றி பார்ப்போம். அமைப்பு முறை ஆர்பிஐ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியாச்சு. இதை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு அமைப்பு முறை தேவை. அவங்களால தான் முடியும். ரைட். ஃபஸ்ட்டு ஒரு ஆளுநர், 4 துணை ஆளுநர்கள், 14 உறுப்பினர்கள், ஒரு நிதி செயலாளர், இவங்க எல்லாரையும் கொண்டது தான் ஆர்பிஐயோட அமைப்பு முறை. முதல் ஆளுநர் ஓஸ்போன் ஸ்மித். என்ன ஆங்கிலேயர் நேமாக இருக்கேன்னா ஆர்பிஐ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போதே அது பிரிட்டிஷ் பீரியடில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால தான் முதல் ஆளுநர் ஓஸ்போன் ஸ்மித். அடுத்து முதல் இந்திய ஆளுநர் யாருன்னு கேட்டால் சிடி தேஷ்முக். முதல் இந்திய ஆளுநராக சிடி தேஷ்முக் இருக்கார். தற்போது யார் இருக்காங்கன்னா டாக்டர் சக்திகாந்த தாஸ். அவர் எத்தனாவதுன்னா 25வது ஆர்பிஐயோட கவர்னர், 25th. இதுக்கு முன்னாடி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா முன்னாடி தெரிஞ்சுப்போம். 23rd யார், 4th யாருன்றது. 23rd யாருன்னு பார்த்தீங்கன்னா ரகுராம் ராஜன். 24th Urjit Patel. இந்த ஆளுநர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா முதல்ல ஆளுநர்களோட வேலை என்னன்னு பார்ப்போம். இவங்க தான் ரூபாய் நோட்களில் கையெழுத்திடுவாங்க. ஒரு ரூபாய் நோட்டை தவிர ஒரு ரூபாய் நோட்டில் மட்டும் நிதி செயலாளர், நிதி அமைச்சகத்தோட நிதி செயலாளர் தான் கையெழுத்திடுவார். மற்ற எல்லா நோட்லேயுமே ஆர்பிஐயோட கவர்னர்ஸ் தான் கையெழுத்திடுவாங்க. அடுத்து ஆர்பிஐயோட முதல் பெண் துணை ஆளுநர் யாருன்னா கேஜே உதேசி. கேஜே உதேசி இவங்க தான் ஆர்பிஐயோட முதல் பெண் துணை ஆளுநராக இருக்காங்க. டாக்டர் மன்மோகன் சிங் இவர் ஆர்பிஐ கவர்னராக வந்திருக்காரு, இந்திய பிரதமராகவும் வந்திருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி எதில் இருந்திருக்காருன்னா திட்ட கமிஷனோட தலைவராக வந்திருக்கார். மார்ச் மார்ச் 15, 1950 திட்ட கமிஷனை உருவாக்குனாங்க. திட்ட கமிஷனோட வேலை என்னென்னா ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குறது தான். இந்த திட்ட கமிஷனோட தலைவராகவும் மன்மோகன் சிங் இருந்திருக்காரு. அடுத்து ஆர்பிஐ இந்தியாவுக்கு மட்டுமே மைய வங்கியானா இல்லை, பர்மா பாகிஸ்தானுக்குமே மைய வங்கியாக இருந்துச்சு. முதல்ல பர்மாவை பார்ப்போம். பர்மா முன்னாடி மியான்மர்னு சொல்லுவாங்க. பர்மா இந்திய அரசு சட்டம் 1935 படியே இந்தியாவிலிருந்து பர்மாவை பிரிச்சுட்டாங்க. ஆனால் ஏப்ரல் 1947 வரைக்கும் பர்மாவோட மைய வங்கியாக ஆர்பிஐ தான் செயல்பட்டுச்சு. அடுத்து பாகிஸ்தான். அடுத்து பாகிஸ்தானை பார்ப்போம். பாகிஸ்தானை பார்த்தீங்கன்னா 1947லேயே இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானை பிரித்தாலுமே 1948 வரை பாகிஸ்தானோட மைய வங்கியாக செயல்பட்டது ஆர்பிஐ தான். ஆர்பிஐக்குன்னு சிம்பிளை பார்ப்போம். ஆர்பிஐ இதுக்கு முன்னாடி என்னன்னா சிங்கம் சொல்லுவாங்க. சிங்கமும் பனை மரமும் வந்துருச்சுன்னு. இப்போ தற்போது ஆர்பிஐயின் சின்னம்னு கேட்டால் புலி மற்றும் பனைமரம். புலி மற்றும் பனை மரம் தான் தற்போதைய ஆர்பிஐ சின்னமாக இருக்குது. ஆர்பிஐயோட துணை நிறுவனங்களை பற்றி பார்ப்போம். ஆர்பிஐயோட துணை நிறுவனங்கள் ஏன் இந்த துணை நிறுவனங்கள் தேவைன்னா, ஆர்பிஐயால் அந்த ஒரே நிறுவனத்தால் மட்டுமே ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான வேலைகளையும் செய்ய முடியாது. அதுக்காக தான் ஆர்பிஐ துணை நிறுவனங்களை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த துணை நிறுவனங்களை யார் நிர்வகிப்பாங்கன்னா ஆர்பிஐயோட துணை ஆளுநர்கள் தான் நிர்வகிப்பாங்க. ஃபஸ்ட்டு DIGIC 1978. இந்த நிறுவனம் எதுக்குன்னா deposit insurance credit and guarantee corporation of India. இந்த நிறுவனம் ஏன் செயல்படுதுன்னா, நம்மலாம் பேங்க்கில் எந்த நம்பிக்கையில் காசை போட்டு வச்சுருக்கோன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. பேங்க்கில் காசை போட்டோம். நம்ம பேங்க்கில் போட்ட அந்த நம்பிக்கை காரணமே இந்த நிறுவனம் தான். ஏன் இந்த நிறுவனம்னா, நம்ம பேங்க்கில் போட்டு வச்சுருக்கிற காசெல்லாம் இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் நம்ம காசு போடுறோம், அந்த பேங்க்கு திவால் ஆகிடுச்சுன்னா நம்ம போட்ட காசுக்கான இன்சூரன்ஸ் நிறுவனம் தான் இந்த நிறுவனம் DIGIC. இவங்க தான் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனமாக செயல்படுறாங்க. அடுத்து BRB NMPL 1995 Bharatiya reserve bank note Mudran private limited. இவங்களோட வேலை என்னன்னா இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு பணத்தை பிரிண்ட் பண்ணணும். ஆர்பிஐ தான் பிரிண்ட் பண்ணுறாங்க. அந்த பணத்தை பிரிண்ட் பண்ணுறாங்கள அதுக்கு தேவையான பேப்பரை உற்பத்தி பண்ணுறது தான் இந்த நிறுவனம். மூணாவதாக SPMCIL. இந்த நிறுவனம் ஏன்னா பணத்தை பிரிண்ட் பண்ணுறவங்களே இவங்க தான். Security printing and minting corporation of India 2006 தான் உருவாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த நிறுவனம் வேறு பேரில் இயங்கிட்டு இருந்துச்சு. இந்த நிறுவனம் இப்போ தற்போது பணத்தை, இந்தியாவுக்கான பணத்தை பிரிண்ட் பண்ணுறது இந்த நிறுவனம். அடுத்து லாஸ்ட்டாக இந்தியாவோட மிக முக்கிய தொழிலாக விவசாயத்தை தான் சொல்லுவாங்க. இந்த விவசாயம் நலிவடையுது, விவசாயிகளுக்கு கடன் தரணும். விவசாயிகளுக்கு கடன் தர்ற பேங்க்கெலாம் எப்படி செயல்படுதுன்றத ஆர்பிஐ கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு உருவாக்குனது தான் நபார்டு.
National Bank for Agriculture and Rural Development. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களோட பணி இதனோட நடைமுறை தான் 1981 ஆக்டை வந்து 1981லேயே போட்டிருப்பாங்க. இவங்களோட வேலை என்னன்னா, விவசாயிகளுக்கு லோன் தர பேங்க்ஸ் இருக்குங்க இல்லையா, அந்த பேங்க்குகளுக்கு மறுக்கடன் தரது தான் இந்த நிறுவனத்தோட வேலை. இது மட்டும் இல்லாமல் ரூரல் ஏரியாஸ் எல்லாம் டெவலப் பண்ணுறாங்க, அதுக்காகவும் இவங்க லோன் தருவாங்க. அடுத்து சிட்பி. சிட்பின்னா என்னன்னா Small Industrial Development Bank of India, 1990. இதனோட ஆக்டு 1989. இவங்க இந்த சிறு குறு நிறுவனங்களுக்கான கடன்களை அளிக்கிறது இவங்க தான். அடுத்து லாஸ்ட்டாக Exim bank. Exim bank 1981. Exim பேங்க்னா export and import bank. இவங்களோட வேலைன்னா, இந்தியாவிலேருந்து ஒரு பொருள் எக்ஸ்போர்ட் ஆகுது இல்லை இம்போர்ட் ஆகுதுன்னா அதுக்கு தேவையான நிதி அளிக்கிறது தான் இந்த பேங்க்கோட வேலை. இது நடைமுறை தான் 1981. இதனோட ஆக்டும் பார்த்தீங்கன்னா 1981. அடுத்து ஆர்பிஐயோட வேளாண் கடன்களை பற்றி பார்ப்போம். வேளாண் கடன், வேளாணுக்காக தனி துறையாக ஒதுக்கி வேளாணுக்காக கடன்களை வழங்குங்க அப்படின்ட்டு ஒரு தனித்துறையை ஆர்பிஐ கட்டமைக்கிறாங்க. அப்படி தனித்துறையை கட்டமைச்சாச்சு. கடன்களை பற்றி பார்ப்போம். மூணு வகையான கடன்கள் இருக்குது வேளாண் கடன்கள். ஃபஸ்ட்டு பார்த்தா குறுகிய கால கடன். இந்த குறுகிய கால கடன்றது என்னன்னா 15 மாதம் வரைக்கும் தருவாங்க. இந்த கடன் எதுக்குன்னா பொதுவாக வேளாண் பணிகளுக்கு இந்த கடனை யூஸ் பண்ணிக்கலாம். இதை தான் குறுகிய கால கடன் சொல்லுவாங்க. ரெண்டாவது நடுத்தர கடன். நடுத்தர கடன் 15 மாதத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும். இந்த நடுத்தர கடன் எதுக்குன்னா நிலத்தை மேம்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா விவசாயத்துக்கு தேவையான இயந்திரங்களை வாங்கணும் இல்லையா, அதுக்காக வாங்குகிற கடன் தான் நடுத்தர கடன். மூணாவது நீண்ட கால கடன். நீண்ட கால கடன்னா ஒட்டு மொத்தமாக நிலத்தையே மாற்றி அமைக்கணும், இல்லை கடன் பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கோம் அதை திருப்பி கொடுக்கணுன்னா அதுக்காக வாங்குகிற கடன் தான் நீண்ட கால கடன். இது 5 வருஷத்துக்கு மேலே. இந்த 3 வகையான கடனை தான் ஆர்பிஐ அளிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வேளாண்மைக்காக சில நிறுவனங்களையும் உருவாக்கியிருப்பாங்க. அப்படி முதல்ல பார்த்தா ARDC 1963, agriculture refinance development corporation 1963 உருவாக்குறாங்க. இது ஏன் உருவாக்குறாங்கன்னா விவசாயிகள் ஃபுல்லாகவே கடன் வாங்குறாங்க. அந்த கடத்தை திருப்பி கட்ட முடியாமல் நிறைய பிரச்சனைகள் இந்தியாவில் உருவாக ஆரம்பிக்குது. அப்படி விவசாயிகள் வாங்கின கடனுக்கு திருப்பி மறுக்கடன் அளிக்கலாம் அப்படின்னு உருவாக்கப்பட்டது தான் இந்த ARDC. இது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் கடன் வாங்குறாங்க, அந்த பேங்க்ஸ்லாம் எப்படி இருக்குது, அவங்களுக்கு ஏதாச்சும் கடன் தரணுமான்றத நான் மெயின்டைன் பண்ணுறது தான் இந்த ARDC. ரெண்டாவது நமக்கு எல்லாமே தெரிஞ்ச RRB, regional rural bank 1975.
இந்த 1975 காலகட்டத்தில் என்ன ஆகும்னா, விவசாயிகள் இந்த மாதிரி சிறு குறு தொழில் செய்கிறவங்க இவங்கெல்லாம் பேங்க்குக்கிட்ட லோன் வாங்குறாங்க. அந்த கடன் சுமையிலே நிறைய பேர் தற்கொலை இந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, ரீஜனல் ரூரல் பேங்க்கை ஓப்பன் பண்ணுங்க 1975ல். இவங்களோட வேலை என்னன்னா, கடன் சுமையில் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, அவங்கள மீட்டெடுக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆர்ஆர்பி. இது ஃபுல்லாகவுமே ஆர்பிஐ கண்ட்ரோல்னால் இல்லை. கமர்ஷியல் பேங்க்ஸ், வணிக வங்கிகள், அப்புறம் ஆர்பிஐ, அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் மூணும் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த ரீஜனல் ரூரல் பேங்க். இதில் 50% தான் Reserve Bank of India RBI கொடுத்துருப்பாங்க. அடுத்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட், அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே 15% தான் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் தந்திருப்பாங்க. மூணாவதாக 35% அங்கே இருக்கிற கமர்ஷியல் பேங்க்ஸ், வணிக வங்கிகள்னு சொன்னோம்ல, அந்த கமர்ஷியல் பேங்க்ஸ் தந்திருப்பாங்க. அடுத்து நம்ம ஆர்பிஐயோட பணிகளை பற்றி பார்ப்போம். ஆர்பிஐயோட பணிகள். ஆர்பிஐ பார்த்தாலே அரசாங்கத்தின் வங்கின்னு சொல்லுவாங்க, வங்கிகளின் வங்கின்னு சொல்லுவாங்க, கடைசி நிலை கடன் ஈவோன்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் ஆர்பிஐயோட பணிகள்லாம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பண அதிகார அமைப்பு. ஆர்பிஐ பணத்தை பிரிண்ட் பண்ணுறாங்க, பணத்தை புழக்கத்தில் விடுறது, பணக்கொள்கையை வடிவமைக்கிறதுலாம் தான் ஆர்பிஐயோட வேலை. அடுத்து வங்கிகளுக்கு அனுமதி அளித்தல். வங்கிகளுக்கு அனுமதி, நம்ம ஊரில் இருக்கிற வணிக வங்கிகளுக்கு அனுமதி அளிக்கணும். வங்கி ஒழுங்குமுறை சட்டம் 1949 பிரிவு 22இன் படி வங்கிகளுக்கு அனுமதி அளிக்கிறது தான் ஆர்பிஐயோட முக்கியமான வேலை. இந்த வங்கிகளுக்கு எப்படி அனுமதி அளிப்பாங்கன்னா, இந்த வங்கிகள்லாம் ஆர்பிஐயில் தொகையாக ஒரு அமௌண்ட்டை செட்டில்மெண்ட் அங்கே வைக்கணும். எவ்வளோ வைக்கலாம்னா, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 500 கோடியிலேருந்து 1000 கோடி ரூபா வரைக்கும் அவங்க டெபாசிட்டாக ஆர்பிஐயில் இது பண்ணதுக்கு டெபாசிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆர்பிஐ அவங்களுக்கான அங்கீகாரத்தை அளிப்பாங்க. அடுத்து தீர்வகமாக செயல்படுதல். தீர்வகம்னா என்ன? தீர்வகம்னா ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம கடைக்கு போகிறோம், ஸ்கேன் பண்ணுறோம், அவங்க ஒரு பேங்க்கோட யூபிஐடி அங்கே வச்சுருப்பாங்க, நம்ம ஸ்கேன் பண்ணுவோம். இன்கேஸ் நம்மளோடது இந்தியன் பேங்க்னு வச்சுக்கோங்க, அவங்களோடது கேவிபியோ இல்லை வேறு ஏதோ ஒரு ப்ரைவேட் பேங்க்கு. ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது இல்லையா, அந்த அவங்க ரெண்டு பேங்க்குக்கு இடையே இருக்கிற அந்த கொலாபரேஷனை மெயின்டைன் பண்ணணும் கரெக்டாக. அதுக்காக தான் ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு காசு போகுதுல்ல, அதை தான் தீர்வகம்னா. அதை கரெக்டாக இந்தியா ஃபுல்லாக 14 கிளியரிங் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க அதை இங்கிலீஷில். ஆர்பிஐ இந்தியா ஃபுல்லாக 14 கிளியரிங் ஹவுஸை வச்சுருக்காங்க. ஒரு பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு 100 ரூபாய்க்கு எனக்கு ஒரு 50 பைசா கமிஷன் தாங்க அப்படின்ட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறது. அடுத்து குறை தீர்ப்பாயங்கள். குறை தீர்ப்பாயங்கள்னால் பேங்க்குக்கு போகிறோம், ஏதோ ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி தரோம், அவங்க அந்த பிரச்சனையை தீர்க்கலை. ஏடிஎம் கார்டு கேட்குறோம், தரல. செக் புக் கேட்குறோம், தரல. இப்படி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. மக்கள் எப்படின்னா டைரெக்டாக ஆர்பிஐயை கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் குறை தீர்ப்பாயங்களை 1995ல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
இந்த குறை தீர்ப்பாயங்கள் மூலமாக தான் மக்கள் ஆன்லைன்லேயோ இல்லை ஆஃப்லைன்லேயோ மக்களோட குறைகளை ஆர்பிஐ கிட்ட சொல்லலாம். அடுத்து அந்நிய செலாவணியை கட்டுப்படுத்தல். ஆர்பிஐயோட மிக முக்கியமான வேலைகளில் இந்த அந்நிய செலாவணிகளை கட்டுப்படுத்துறது தான் ஒன்று. ஏன்னா இப்போ ஆஸ்திரேலியாவிலேருந்து ஆஸ்திரேலியன் சிட்டிசன் இந்தியாவுக்கு வராருன்னு வைங்க, இந்தியனே இல்லை அங்கே ஒர்க் பண்ணுறாரு, அங்கே ஒர்க் பண்ணிவிட்டு திருப்பி இந்தியா ரிட்டர்ன் ஆகிறாருன்னா அங்கே சேலரிலாம் டாலர்லேயோ இல்லை வேறு ஏதோ அவங்களோட கண்ட்ரியோட ருப்பீஸில் தான் கொடுத்துருப்பாங்க, அவங்களோட ரூபாய்களில் தான் காசை கொடுத்துருப்பாங்க. இங்கே சேஞ்ச் பண்ணணும், ஏர்போர்ட்டில் சேஞ்ச் பண்ணுறாருன்னு வைங்களேன், வந்து வெளியில் வந்து அப்போது முறையாக இவ்வளோ தான் ஒரு ஆளுக்கு. இப்போ 10 பேர் வரான், ஆளுக்கு 50 லட்ச ரூபாய் காசு எடுத்துன்னு வந்து மாற்றுறான்னா அது பிரச்சனை. எப்படி 50 லட்சம் வரும்? அதெல்லாம் தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்கும். அதுக்காக தான் ஃபெரான்னு ஆக்டை பாஸ் பண்ணுறாங்க 1973 ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் ஆக்ட்ன்ட்டு முறையாக அந்நிய செலாவணிகளை கையாளணும் அப்படின்றது தான் இவங்களோட வேலையாக இருந்தது. இதை முடிச்சுட்டு அடுத்து என்னன்னா FEMA 1999 foreign exchange management act 1999 அப்படியே சேஞ்ச் பண்ணி ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மணியை மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்து புள்ளி விவரங்களை வெளியிடுதல். புள்ளி விவரங்களை வெளியிடுதல்னா இந்த பேங்க்ஸ்லாம் நீங்கள் இத்தனாவது இடம், நீங்கள் இந்த பேங்க் இத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்ட்டு அந்தந்த பேங்க்குக்கான நம்பர்ஸ் அதான் ரேங்க் வைஸ் போட்டு புள்ளி விவரங்களை வெளியிடுறாங்க. அடுத்து பொருளாதாரத்தை நெறிப்படுத்துதல்னா நாட்டில் வேலை வாய்ப்பு எவ்வளோ இருக்குது, மக்களுக்கான வருமானம் எவ்வளோ, தேசிய வருவாய் எவ்வளோ, வட்டி விகிதங்கள் எவ்வளோ இருக்குது. இன்கேஸ் மக்கள்கிட்ட அதிகமாக காசு இருக்குன்னா பேங்க்குக்கிட்ட சொல்லி கம்மியாக கடன் கொடுக்கலாம். கம்மியாக கடன் கொடுத்தா தான் இன்னும் கடன் வாங்கி பிஸ்னஸை பண்ணி இன்னும் எக்ஸ்ட்ரா காசு ஆகாமல் அந்த மணி ஃப்ளோவை மெயின்டைன் பண்ணலாம். வேலை வாய்ப்பு கம்மியாக இருந்தால் கடன் கொடுக்கலாம். இன்கேஸ் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் கடத்தோட வட்டி சதவீதத்தை உயர்த்தலாம் அப்படின்றதெல்லாம் ஆர்பிஐ மெயின்டைன் பண்ணுவாங்க. அடுத்து அரசின் பத்திரங்களை விற்பனை செய்தல்னா பேங்க், இப்போ நமக்கு தேவைன்னா பேங்க்கு கிட்ட போகிறோம், அரசாங்கத்துக்கு தேவைனாலும் பேங்க்கு கிட்ட போவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அரசாங்கத்தோட நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, அந்த நிறுவனங்களோட பத்திரங்களை ஆர்பிஐ சேல் பண்ணுவாங்க. கவர்மெண்ட்டோட இப்போ ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸோட 20% ஷேரை நாங்கள் கடனாக எங்களுக்கு அமௌண்ட்டு தேவை, இந்த 20% ஷேரை சேல்ஸ் பண்ணுவாங்க. அதை தான் கவர்மெண்ட்டோட பாண்ட்ஸ் எல்லாம் ஆர்பிஐ சேல்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அடுத்து பன்னாட்டு நிதி நிறுவனங்களில் இந்தியாவோட பிரதிநிதியாக இவங்க பங்கேற்கிறாங்க ஆர்பிஐ. இப்போ எடுத்துக்கோங்களேன், வேர்ல்டு பேங்க்கு, ஐஎம்எஃப் இவங்களாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் அந்த நிறுவனங்கள்லாம் இந்தியாவோட பிரதிநிதியாக பங்கேற்கிறது தான் ஆர்பிஐ தான். இந்த கிளாஸில் ஆர்பிஐயோட வரலாறு, ஆர்பிஐ எப்படி உருவாக்குனாங்க, அவங்களோட இருப்பு தொகைகள் எவ்வளோ, அமைப்பு முறை எப்படி இருந்துச்சு, ஆளுநர்கள் எவ்வளோ பேர், அப்புறம் அவங்களோட துணை நிறுவனங்கள்லாம் என்னென்ன இருக்குது, அதனோட பணிகள் என்ன, ஆர்பிஐயோட பணிகள் என்ன, இதெல்லாம் இந்த டாப்பிக்கில் பார்த்துருக்கோம். அடுத்து இன்னொரு கிளாஸில் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.